முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் உலக புகழ்பெற்ற ஸ்தலம் ஆகும். கிபி 17ஆம் நூற்றாண்டில் டச்சு நாட்டு கடல் கொள்ளையர்கள் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கொள்ளை அடிப்பதற்காக அவர்கள் படைகளுடன் கோவிலுக்குள் புகுந்துள்ளனர். அங்கு இருந்த கல் சிலைகளை எல்லாம் அடித்து உடைத்து அவர்கள் கோவிலுக்குள் தெற்கு நோக்கி வீற்றிருந்த சுவாமி சண்முகர் ஐம்பொன் சிலையை கொள்ளை அடித்து கப்பலில் தூக்கிச் சென்றனர். திருச்செந்தூரிலிருந்து கப்பல் புறப்பட்ட சிறிது தூரத்தில் கடலுக்குள் பெரும் புயலும் இடியுடன் கூடிய மழையும் பெய்துள்ளது. புயலால் நிலைகுலைந்த டச்சுக்காரர்கள் அந்த இடத்திலிருந்து நகர முடியாமல் கப்பலில் தத்தளித்துள்ளனர். திடீரென யோசித்த டச்சுக்காரர்கள் அச்சத்தில் கொள்ளை அடித்து வந்த சுவாமி சண்முகர் சிலையை கடலுக்குள் தூக்கிப் போட்டுள்ளனர். அடுத்த நொடியே புயலும் மழையும் நின்றுவிட்டது. இதையடுத்து டச்சு கடல் கொள்ளையர்கள் வந்த திசையை நோக்கி தப்பித்தோம் பிழைத்தோம் என்று கப்பலில் தப்பிச் சென்றனர்.
திருச்செந்தூர் கோவிலில் சண்முகர் சிலை கொள்ளை அடித்துச் செல்லப்பட்ட சம்பவம் அறிந்த பக்தர்கள் மிகுந்த வருத்தம் அடைந்தனர். இந்த நிலையில் நெல்லையைச் சேர்ந்த பிரபல முருக பக்தரான வடமலையப்ப பிள்ளை கனவில் முருகப்பெருமான் தோன்றிதான் கடலில் இருக்கும் இடத்தினை உணர்த்தி அந்த இடத்தில் எலுமிச்சம்பழம் மிதந்து கொண்டிருக்கும் என்று அடையாளத்தை கூறி தன்னை மீண்டும் கோவிலில் பிரதிஷ்டை செய்ய வேண்டுமென கூறினார். இதையடுத்து வடமலையப்ப பிள்ளை மறுநாளே பக்தர்களோடு கடலுக்குள் சென்று முருகன் கனவில் அடையாளம் காட்டிய இடத்திலிருந்து முதலில் நடராஜர் சிலையும் பின்னர் சண்முகர் விக்கிரகத்தையும் கண்டெடுத்து ஆலயம் கொண்டு வந்து சேர்த்தனர். இச்செய்தியைக் கேட்ட பக்தர்கள் பரவசத்தில் ஆழ்ந்தனர். இவ்வாறு சண்முகர் கடலிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட நாள் கொல்லம் 829ஆம் ஆண்டு தை மாதம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. அன்றைய தினமே திருச்செந்தூர் கோவிலில் மீண்டும் சண்முகர் பிரதிஷ்டையும் செய்யப்பட்டார்.
1803ஆம் ஆண்டில் அப்போதைய திருநெல்வேலி கலெக்டர் S.R. Lushington கோவிலின் கருவூலத்தை ஆய்வு செய்ய வந்தார். வசந்த மண்டபத்தில் சாமிக்கு விசிறி வீசிக் கொண்டிருந்த ஒரு கோவில் பூசாரியைக் கண்டார். இந்து கடவுள்களின் மீது நம்பிக்கை இல்லாத ஒருவராக இருந்ததால் பிரிட்டிஷ் கலெக்டர் பூசாரியை கேலி செய்தார். ஓடுகிறவன் வியர்ப்பான் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். உண்மையில் அதை நானே பார்த்திருக்கிறேன். உங்கள் உலோகச் சிலை கூட வியர்க்குமா என்று அவர் இகழ்ச்சியாகக் கேட்டார். அதிக ஆர்ப்பாட்டமில்லாமல் கோவில் பூசாரிகள் சுவாமிக்கு அணிவித்திருந்த அலங்கார ஆடைகளை அகற்றினர். உடனடியாக ஒரு மெல்லிய பருத்தித் துணியை உடுத்தினர்.
பூசாரி சுவாமிக்கு விசிறி விடுவதை நிறுத்தினார். சிறிது நேரத்தில் முருகனின் உடலில் வியர்வை முத்துக்கள் தோன்றத் தொடங்கின. வியர்வை நீர் சொட்டத் தொடங்கி தரையில் குளம் போல் தேங்கி ஒரு சிற்றோடையாக ஓடியது. கலெக்டர் நம்ப முடியாத பார்வையுடன் பார்த்தார்.
முருகன் தன்னுடன் விளையாடுகிறார் என்பதையும் தனது பக்தர்களான பூசாரிகளை காப்பாற்றுகிறார் என்பதையும் உணர்ந்த கலெக்டர் அவருக்கு முன் விழுந்து வணங்கினார். அந்த நொடியிலிருந்து அவர் முருக பக்தரானார். தனது முந்தைய அவநம்பிக்கைக்கு பரிகாரமாக வெள்ளிப் பொருட்களை கோவிலுக்கு நன்கொடையாக அளித்தார். அவர் பெயரிடப்பட்ட அவர் நன்கொடையாக அளித்த வெள்ளிப் பாத்திரம் இன்றும் கோவிலில் பயன்பாட்டில் உள்ளது. முருகன் வெறும் சிலை அல்ல, ஒரு பெரிய பாதுகாவலர் என்பதை அனைவருக்கும் நிரூபித்தார். திருச்செந்தூர் கோவில் மடைப்பள்ளியில் வேலை பார்த்தவர் வென்றிமாலை. மிகச்சிறந்த முருக பக்தன். ஒரு நாள் பிரசாதம் தயாரிக்காமல் தியானத்தில் ஆழ்ந்து போனான். உச்சிக்கால பூஜைக்கு பிரசாதம் இல்லை என்றதும் கோபம் அடைந்த கோவில் நிர்வாகத்தினரால் வென்றிமாலை வெளியேற்றப்பட்டான். அவமானம் தாங்காமல் கடலில் விழப்போனான். அப்போது அவனை தடுத்து நிறுத்தியது ஓர் அசரீரி. செவலூர் சாஸ்திரிகளை போய்ப்பார் என்றது. அப்படியே செய்தான். அவனிடம் சம்ஸ்கிருதத்தில் உள்ள தலபுராணத்தை தமிழில் உனக்குச் சொல்லித் தர முருகப் பெருமான் கட்டளையிட்டிருக்கிறார் என்றார் சாஸ்திரியார். பிறகு சாஸ்திரிகள் சொல்லச் சொல்ல செந்தூர் தல புராணத்தை மொத்தம் 899 தமிழ்ப் பாடல்களாக புனைந்தார் வென்றிமாலை. வென்றிமாலைக்கு கவிராயர் பட்டம் தந்தார் சாஸ்திரியார். திருச்செந்தூரில் அவற்றை அரங்கேற்ற வந்தபோது மீண்டும் விரட்டியடிக்கப்பட்டார் வென்றிமாலை. எழுதிய ஏடுகளை கடலில் வீசியெறிந்தார் கவிராயர். ஈழக்கடற்கரையில் கரை ஒதுங்கிய ஏடு முருக பக்தர் ஒருவரிடம் கிடைத்தது. திருச்செந்தூர் தல புராணத்தின் புகழ் பாண்டிச்சீமை கடந்து கடல் கடந்தும் பரவியது.
எப்படியோ மூலப்பிரதி திருச்செந்தூருக்கு வந்து சேர்ந்தது. இன்றும் கோயிலில் அது பாதுகாக்கப்படுகிறது.
இந்த வீடியோவை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி.